என்னங்க பொண்டாட்டி கனவா இல்லை தாலி கட்டுன்னு போன புருஷன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு கவலைங்களா?
ஏங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
கூத்தியா வீட்டுக்கு போனேன். என்ன என்ன இப்படியெல்லாம் ஃபஸ்ட் நைட் முடியாதுக்கு மேலே பேசுகிறான்னு பார்க்குறியா கண்ணு? இங்கே பாரு, பொண்டாட்டிங்கிற வந்து சமைக்கணும், துவைக்கணும், புருஷனுக்கு தேவைப்பட்ட நேரம் சோத்தை கொடுக்கணும் தாங்க. இந்த கேள்வியெல்லாம் நம்மகிட்ட கேட்கக்கூடாதுங்க. பொறுப்பாக நடந்துக்கிட்டீங்கன்னா பொண்டாட்டியாக வச்சுக்குவ, இல்லைன்னு வச்சுக்க வேற மாதிரி நடந்துக்க, வேற மாதிரி நடந்துக்க, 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 மாதிரி நடந்துக்க. ஏடி கேள்வியெல்லாம் கேட்குற, இப்போ கேள்வி கேட்டு என்ன பண்ண போற?
ஏங்க இப்படியே பேசுவீங்க?
ஏலே, நீ புது பொண்டாட்டியா பேசிட்ட, இல்லைன்னா பொறுக்கித்தனமாக பேச வேண்டியதே. இங்கே பாரு கண்ணே, புருஷ பொறுப்பாக நடந்துக்கணுமா பொறுக்கியாக நடந்துக்கோன்னு நீ தான் நான் புரிச்சு புரிஞ்சு நடந்துக்கோணும். என்னை பொறுக்கியாக்குறதும் பொறுப்பாக்குறதும் நீ நடந்துக்கிறது. போடி உள்ள போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு என்ன வேணுமோ அதை ரெடி பண்ணிடு. வாங்க பிறப்பு அண்ணன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, கெட்டவனு சொன்னீங்க, இப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டா இங்க வந்தாரு?
கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆட வாழ்த்து சொல்லான்னு வந்தேக்கண்ணே.
இல்ல, அந்த பாவமான பரிதாப ஜீவன் யாருன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆட அக்கா மாக்கா, ஏடா என் பொண்டு எனக்கு வாழ்த்து சொல்ல வந்தேன்னு பார்த்தா என் பொண்டாட்டி கிட்ட போய் பத்தி வைக்கலாம்னு வச்சுக்க. ஆட உள்ளதே என் பொண்டாட்டிக்கிறா, என்ன கெராத்து போய் சொல்லியோ சொல்லிக்கு போ.
இங்க பாரு பிருத்திவி, நீ பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை விளையாண்டி ஏகப்பட்ட பாவமூட்டையை சுமந்திருக்க.
டேய் இங்கே பாரு, நான் எல்லா பெண்களோட வாழ்க்கையில் விளையாடுறதில்ல. எவ வந்து பணத்துக்காகவும் டைம் பாஸுக்காகவும் அப்பாவி பசங்களை காதல்னு பேரு சொல்லி நடுத்தருவில் க விட்டுட்டு போகிற சில கலுசு சில கலுசட நாயிக அவளுக்கு வைக்கிறதாண்டா இந்த பாராட்டு விழா. டேய் நான் ஜெய போகிறது எல்லாமே அந்த கலசிலுக்கு தான்டா. பாவம் புண்ணின்னு பார்த்து ஏன்டா நீ கடுப்பு ஏத்துற? பண்ணி வேற பாலும் பலனோட ஃபர்ஸ்ட் நைட் காத்துட்டு இருக்கிறா. நீ பாவம் புண்ணி பார்த்து நல்லா வாழ்ந்து என்னமோ பண்ணி தொலை, போய் தொலை போ.